கிரிஷ் கூட நல்லா பழகு.
ஏன்?
எல்லாம் ஒரு காரணமா தான் சொல்றேன்.
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.
எப்பவும் கிறிஷ பார்த்தா அவன் எரிஞ்சு விழுவான். அவனை ஒதுக்கி வைக்க தான் பார்ப்பான். அவனை வீட்டை விட்டு அனுப்ப சொல்லுவான்.
ஏதோ இவன் பாரி வள்ளல் மாதிரியும் செக்யூரிட்டி மேல ரொம்ப பாசத்தை காட்டுற மாதிரியும் அப்படி காட்டுறேன். இவெல்லாம் நாய்.
கிறிஷுக்கு ஊட்டி விடுறான், அவன் கூடவே படுக்க வச்சுக்கிறான். இவன் இவ்வளவு நல்லவன்லாம் இல்லையே.
அவன் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல.
நாளைக்கு வந்து வாங்குறாரா?
ஃப்ராட்கார பையங்க அவன். அவனை பார்த்தாலே தெரியலையா?
கிரிஷ் பாவம், அவன் கூட எல்லாரும் பாசமா பழகணும்னு அத மனசுல வச்சுக்கிட்டு அவர் அப்படி பழகுறாரு போல இருக்கு.
என்ன தெரியுது, நீ எதுக்கு வரேன்னு தெரியுது.
டேய்
வேணாம், சொன்னா கேளு.
அம்மா, மனோஜ், பார்லர் அம்மா, இவங்க மூணு பேரும் சேர்ந்து கிறிஷ வெளியே அனுப்ப பிளான் பண்றாங்களோன்னு டவுட்டா இருக்கு.
ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குங்க. உங்க கூட இருக்க வாய்ப்பு இருக்கு.
மீனா, இந்த நேரடியா மோதுறது ஒரு ரகம், ஆனா உறவாடி கெடுக்கிறது இன்னொரு ரகம் இருக்கு.
மேடம் இது ஆக்ஷன். அங்க பாரு, வயித்த வலின்னு சொல்லி இருமுறான், வாயை பொளக்குறான் பாரு.
பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சு அவனை ஏமாத்தி எங்கேயாவது கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்துடலாம்னு நினைச்சிருக்கலாம்ல.
அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க.
நீ பண்ணுவ, உன்னை மாதிரி எத்தனை பேரை பார்த்திருக்கான். நீ பண்ண மாட்டடா, உன்னை சுத்தி இருக்கவன வச்சு பண்ண வைப்ப.
பேசாம வந்து படுங்க.
ஆ, அதெல்லாம் இல்ல, இதுல ஏதோ பிளான் இருக்கு.
நானும் பாத்துட்டு இருக்கேன். வந்ததுல இருந்து ஒரு வாரமா அவனை பிடிச்சி இழுத்து வச்சு அம்பளுத்துக்கு இருக்க.
தம்பி தான் என்ன என்னோட
என்ன
ஏன் ஷூக்கு நீ எதுக்குடா பாலிஷ் போடுற?
டெய்லி நான் என் ஷூக்கு பாலிஷ் போடுவேன், அதே மாதிரி உங்க ஷூக்கும் போட்டுறேன்.
போடா போடா, கல் எடுத்து மண்டையை உடைச்சிடும்டா, போயிடுறா போயிடுறா.
இருக்க அவன் ஷூவுக்கு அவன் பாலிஷ் போட்டுக்குவான் விடு.
இல்ல தாத்தா, நான் நல்லா பாலிஷ் போடுவேன்.
எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்த அப்பன் மன நிக்கிற ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
அங்கிள் ஷூக்கு நானே பாலிஷ் போட்டு விட்டுறேன்.
அறிவுன்னு உனக்கு இல்ல, சுய அறிவுன்னு உனக்கு இல்ல. அந்த அறிவுல யோசி. முட்டா பையன் மாதிரி யோசிக்காத. முட்டா முட்டா பையல.
சரி சரி
டேய் கிறிஷ், யார் ஷூ கூட பாலிஷ் போட்டுட்டு இருக்க?
என் ஷூ தான்.
உன் ஷூவா? டேய் நீ முதல்ல எந்திரா.
சும்மா நல்லா பார்த்தாலும் பரவாயில்ல, நேத்து தோத்து போயிட்டோமா, திருப்பி பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு எனக்கு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே.
மனோஜ் எல்லாம் இதை சொல்லல்றா, அவன் தான் எடுத்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான்.
மூளை வச்சிருக்கியா இல்ல மூளை டிக்கில வச்சிருக்கியா?
வச்சிருக்கேங்க.
அறிவு இருக்கிற மாதிரி பேசு. வா.